சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் அப்படின்னு சங்கீதம் 31:8 நம்ம வாசிக்க முடியும். இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களோடு பேசுற வார்த்தை உங்களை விசாலத்துல கொண்டு போய் நிறுத்த போறார். அதாவது விசாலம்னா ஒரு ஸ்பேஷியஸான இடம், அது நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும், ஒரு ஆசீர்வாதமான ஒரு இடம். இதுவரை நெருக்கத்தை மட்டுமே பார்த்த உங்களுக்கு ஆண்டவர் ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு விசாலமான ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அது உங்க கண்கள் சீக்கிரத்துல பார்க்க போகுது. நீங்க ஒருவேளை கேட்கலாம், நேத்து வரைக்கும் எனக்கு பிரச்சனை தான், நேத்து வரைக்கும் போராட்டம் தான், நேத்து வரைக்கும் வாக்குவாதம் தான், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களை ஆண்டவர் இந்த மாதத்துல விசாலமான இடத்துல கொண்டு போய் அவர் நிறுத்த போறார். அப்போ நீங்க இதுக்கு என்ன பண்ணணும்னா, நெருக்கத்துல இருந்து அவரை நோக்கி கூப்பிடணும். நிறைய பேர் நெருக்கம் வந்தோடனே தேவனை விட்டுட்டு போயிடுறாங்க. நெருக்கம் வந்தோடனே எனக்கு ஏன் இந்த நெருக்கம் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை போல தேவனை பார்த்து கேள்வி கேட்டு அவரை முறுமுறுத்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு வேதத்துலனா, நெருக்கத்திலிருந்து நீ என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. நீங்க இந்த நெருக்கத்துல நீங்க போற நெருக்கம் ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு பார்ட்டு தான், ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியட் தான். இதுல யாருமே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு பாதையில நீங்க கடந்து போனாலும் பரவாயில்ல, தேவன் உங்க வலிய உங்க உபத்திரவத்தை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். இந்த நெருக்கத்திலிருந்து நீங்க தேவனை நோக்கி கூப்பிட்டு பாருங்களேன், உங்களை அழகான ஒரு விசாலமான இடத்துல உங்க பாதங்களை கொண்டு போய் நிறுத்துவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். நெருக்கத்துல அவரை முறுமுறுத்துறாதீங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்களை இந்த மாதத்துல அவர் விசாலத்துல கொண்டு போய் நிறுத்துவார். God bless you.